ஹலோ எவ்ரிஒன், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட யூடியூப் பேஜை பார்த்துட்டு நம்மளோட கஸ்டமரோட குழந்தைங்களே நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஹாஃப் கேஜி ஃபஜ்ஜி ப்ரௌனி வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்களோட அம்மா பேசினாங்க. ஃபஸ்ட்டு மேம், உங்ககிட்ட என்னென்ன மாதிரியான டைப்ஸில் ப்ரௌனிஸ் இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ நம்மக்கிட்ட இருக்க வெரைட்டிஸை நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணேன். Double chocolate brownie, triple chocolate brownie, Nutella brownie, nuts brownie, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க மேம். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டிருந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் எனக்கு ஃபஜ்ஜி ப்ரௌனி மட்டும் 1/4 கேஜி செஞ்சு கொடுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நான் சாப்பிட்டு பார்த்துட்டு ஃபீட்பேக் கொடுக்குறேன். ஸோ அதுக்கப்புறமா எனக்கு வந்துட்டு நீங்கள் என்ன ஃப்ளேவருன்றதை நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க கஸ்டமர்ஸ். ஓகேங்க மேம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு மார்னிங்கே நான் வந்து ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. ஸோ இவங்களோட ஊர் வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு கொஞ்சம் கிட்ட தான், நம்ம டெலிவரி கொடுத்துட்டோம். ஓகேங்களா? ஸோ சாப்பிட்டு பார்த்துட்டு ஃபீட்பேக் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? உங்களுக்கும் இதே போல் homemade chocolate brownie, fudgy brownie, double chocolate brownie, triple chocolate brownie எல்லா வெரைட்டிஸும் நம்மக்கிட்ட இருக்குது. உங்களுக்கு வேணும்னாக்கா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள், ஆர்டர் பண்ணுங்கள். ஃப்ரீ டெலிவரி கட்டாயம் உண்டுங்க.